அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சினுடைய தலைவர் திரு எஸ்கே பிரபாகர் சார் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய இந்த போட்டித் தேர்வுகளுடைய முடிவுகளை விரைவில் வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு சிறந்த சான்றுகளை வந்து அவர் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, நம்ம இந்த ஜூன் ஒன்பதாம் தேதி பதினாறு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதின குரூப் ஃபோரோடைய எக்ஸாம் ரிசல்ட்டை மூன்று மாதத்துக்குள்ளேயே வந்து நாங்கள் வெளியிட்டோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்வு முடிஞ்ச ஆறே நாளில் சிவி லிஸ்ட்டையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆகஸ்ட் மாதம் வைக்கப்பட்ட கம்பைன்டு எக்ஸாமோடைய இன்டர்வியூ எக்ஸாமை ரிசல்ட்டை வந்து ஐம்பது நாளில் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதே போல் இதே ஸ்பீடில் இனி வருங்காலங்களையும் எக்ஸாம் ரிசல்ட்டை வந்து அவங்க வெளியிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க இல்லையா, அதனால் அதையும் வந்து நாங்கள் ப்ராப்பராக பண்ணுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸாமுடைய ரிசல்ட்டையும் குறிப்பிட்ட அந்த கால இதுக்குள்ளே வெளியிடணும்னு சொல்லி அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய ஆய்வுக் கூட்டத்தில் வந்து அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் ரிசல்ட்டும் வேகமாக வெளியிடப்படும். அதே அதே நேரத்தில் தேர்வு முடிவுகளை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெளியிடுறது மட்டும் இல்லாமல் துல்லியமாக வெளியிடுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கம்மியான எண்ணிக்கையில் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, அதையும் அப்புறம் கம்ப்யூட்டர் வழியில் எக்ஸாம் எழுதக்கூடிய எக்ஸாமும் வேகமாக வெளியிட்டுடலாம். ஆனால் இந்த மாதிரி மிக அதிகமான பேர் எழுதும் போது கொஞ்சம் தாமதமாகுது. இனிமேல் அது தாமதம் ஆகாதுன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குரூப் டூ குரூப் டூ ஏவில் வந்து எக்ஸ்ட்ரா வேக்கண்ட் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக கூட்டியிருக்காங்க. இரநூத்தி பதிமூணு போஸ்ட்டாக கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி காலி பணி தொடர்பாக டி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டையும் வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கவர்மெண்ட் இன்ஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த உள்ள காலி பணியிடங்களை ஃபில்லப் பண்ணக்கூடிய ஒர்க்கு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு தான் இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக லிஸ்ட் அனுப்பி எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு எடுத்து அதை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ காலி பணியிடங்கள் வந்து இன்னும் வர வாய்ப்பு இருக்கிறதால group two group two A post இன்னும் அதிகமாகும் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே group four, group two, group two A, group one லெவலில் போஸ்டிங் இருக்குது. அது எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, ஒவ்வொரு பிரிவுகளில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு லிஸ்ட்டு சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் மூலமாக டிஎன்பிஎஸ்சிக்கு போயிடும். டிஎன்பிஎஸ்சி அதை ஒவ்வொரு அந்த குரூப் ஒன், குரூப் டூ இந்த மாதிரி அந்த பிரிவு வைஸாக வந்து அவங்க பிரித்து எந்த இதில் ஆட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க இது பண்ணுவாங்க. ஏற்கனவே குரூப் டூக்கு வந்து வந்து டிசம்பர் மாதம் ரிசல்ட்டு வெளிவரும் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? அதனால அதுக்குள்ளே மேற்கொண்டு அதிகமான போஸ்ட்டை வந்து ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமோட ரிசல்ட்டு மிக விரைவில் வர்றதுக்கு அவங்க பண்ண ஸ்டெப்பையும் இனிமேல் இதே மாதிரி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மேலே நமக்குள்ள நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். அதே மாதிரி வெளிவரக்கூடிய அந்த தேர்வுக்கான அறிவிக்கையும் யாரும் எந்த கேஸும் போடாமல் ஒன்றும் போடாமல் எல்லாரும் நல்ல முறையாக எக்ஸாம் எழுதுகிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க அப்படின்னா, ஒரு அறிவிப்பு வெளிவரதுக்கு முன்னால் அதை ஒரு ஆய்வு கூட்டமாக நடத்தி அதன் மூலமாக அதாவது ப்ராப்பராக பண்ணாங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு ஒரு சின்ன வேண்டுகோள். அதை அவங்க பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். Thank you.